வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு மனிதனுக்கு ஆசையே துன்பத்தை தருகிறது என்பது புத்தனின் வாக்கு. ஆசை தரும் துன்பத்தை விட பேராசை தரும் துன்பம் ஆபத்தானது. அதற்கு முல்லாவின் கதை சால பொருத்தமாக இருக்கும். முல்லாவின் ஊரில் ஒரு கஞ்சத்தனமும் பேராசையும் கொண்ட ஒருவன் இருந்தான். அவனால் எல்லோருக்கும் பிரச்சனை. அந்த பேராசை பிடித்தவனுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணினார் முல்லா. அவன் வீட்டுக்கு போனார். வாங்க முல்லா என்றான் அவன். ஒன்றுமில்லை, என் வீட்டுக்கு திடீரென்று பல விருந்தினர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு தேநீர் கொடுப்பதற்கு என்னிடத்தில் டம்ளர்கள் குறைவாக இருக்கிறது. நீ ஒன்றை கொடுத்தால் நாளை அதை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார் முல்லா. இவனோ பேராசைக்காரன், யாருக்கும் உதவாதவன். இல்லை, என் வீட்டில் இல்லை என்றான். முல்லா விடுவதா இல்லை, அழுக்காக இருக்கிறது என்றான். எப்படியோ முல்லா பேசி கெஞ்சி பேசி அந்த டம்ளரை வாங்கி கொண்டு போனார். அடுத்த நாள் அந்த டம்ளரோடு ஒரு குட்டி டம்ளரையும் சேர்த்து முல்லா எடுத்து வந்தார். அந்த பேராசைக்காரனிடம் கொடுத்தார். அவன் வியப்போடு பார்த்தான். ஒன்றுமில்லை, இந்த பெரிய டம்ளர் ஒரு குட்டி டம்ளரை குட்டி போட்டு விட்டது என்றார் முல்லா. அந்த பேராசைக்காரனுக்கு சந்தோஷம். அந்த பேராசைக்காரனுக்கு சந்தோஷம். எப்படியோ ஒரு டம்ளரோடு மற்றொரு டம்ளர் வந்தால் மகிழ்ச்சிதானே. அடுத்த நாள் ஒரு தண்ணீர் ஊற்றி வைக்க ஒரு அண்டாவை யாசகமாக கேட்டார் முல்லா. பேராசைக்காரன் சந்தோஷத்துடன் கொடுத்தான். பெரிய அண்டா ஒரு குட்டி அண்டாவை குட்டி போட்டது என்று ஒரு குட்டி அண்டாவை இனாமாக கொடுத்தார் முல்லா. பேராசைக்காரனுக்கு ஒரே மகிழ்ச்சி. இப்படியே ஒவ்வொரு பொருளாக கொடுக்க கொடுக்க ஒன்றுக்கு ஒன்று இலவசமாய் பேராசைக்காரனை சென்று அடைந்தது. சில நாட்களாக முல்லா வரவில்லை. இந்த பேராசைக்காரனுக்கு ஒரே வேதனை. என்ன என்று வீடு வரை சென்று பார்த்தார். முல்லா அப்போது அங்கு இல்லை. பிறகு சில நாட்கள் கழித்து அந்த பேராசைக்காரன் வீட்டுக்கு வந்தார் முல்லா. என்ன முல்லா, ஆளையே காணோம் என்று அந்த பேராசைக்காரன் வினவினான். ஒன்றுமில்லை என்று தயக்கத்தோடு நின்றார். என்ன வேண்டுமானாலும் தயக்கப்படாமல் கேள் என்று சொன்னான் அந்த பேராசைக்காரன். என்னுடைய மனைவி ஒரு விசேஷத்திற்காக வெளியூர் போக வேண்டும், அணிந்து கொள்வதற்கு தங்கச் சங்கிலி இல்லை என்று சொன்னார் முல்லா. இந்த பேராசைக்காரனுக்கு ஒரே சந்தோஷம். அடடா, அதனால் என்ன, இதை எடுத்துக்கொண்டு போ என்று பெரிய தங்கச்சங்கிலியை கொடுத்தார். கொடுக்கும்போது அவருடைய மனக்கண்ணில் ஒரு குட்டி தங்கச்சங்கிலி மனக்கண்ணில் பட்டது. முல்லா அந்த தங்கச்சங்கிலியை பெற்றுக்கொண்டு போனார். இரண்டு மூன்று நாட்களாக ஆளை காணவில்லை. இந்த பேராசைக்காரன், முல்லா நல்ல மனிதராயிற்றே, ஏன் இன்னும் வரவில்லை என்று யோசித்து கொண்டே முல்லாவின் வீட்டுக்கு போனான். அங்கே முல்லா அமைதியாக அமர்ந்திருந்தார். என்ன முல்லா, நீயும் வரவில்லை, தங்கச்சங்கிலியும் வழங்கவில்லை என்று கேட்டபோது முல்லா சொன்னார், அது ஒன்றுமில்லை, உன்னுடைய பெரிய தங்கச் சங்கிலி பிரசவ வலியால் குட்டி சங்கிலியை ஈன முற்பட்ட போது அந்த தங்கச்சங்கிலி இறந்துவிட்டது.
ஆதலால் மண்ணில் அதை அடக்கம் செய்துவிட்டேன் என்றார் முல்லா. அந்த பேராசைக்காரன் முகத்தில் பேய் அறைந்ததை போல் ஆகிவிட்டது. இந்த கதை சொல்லுகிற செய்தி, பேராசை எப்போதும் பெரும் இழப்பை ஏற்படுத்திவிடும்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.